தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடைய வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். நேற்றைய தினம் நானும் பொதுச் செயலாளர் KC ராஜா அவர்களும் கோவை மண்டலத்தில் உள்ள வரதையங்கார் பாளையம் ஆதிமூலப்பதி ஐயா வைகுண்ட சிவபதி அவர்களுடைய ஆலயத்தின் 25வது ஆண்டு தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம். நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். 25வது ஆண்டு நிகழ்ச்சி. அங்கே மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருக்கின்ற ஹரிராமன் அவர்கள் மற்றும் ட்ரஸ்டிகள் N Sivakrishnan, Thirumal Nadar, A Ganesan, Kumaravel, Ganapathi Narayanan, S Ramanathan போன்றோர் அந்த ஐயா வைகுண்டருக்கான ஆலயத்தில் சிறப்பு பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார்கள். நான் கூட பெரும்பாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு செல்லுவேன், கோயிலுக்கு செல்லுவேன். நான் சிறந்த பக்தன், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் tamilnadu_viyaparikal_sangapperavaiயில் கடந்த 40 ஆண்டு காலமாக நாங்கள் பணியாற்றினாலும் இந்த மாதிரி ஆலயங்களுக்கெல்லாம் எங்களை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் இத்தனை சிறப்பாக வரவேற்பு கொடுத்து எங்களை அந்த ஐயாவின் ஆலயத்தில் பிரமிக்க செய்தது நமது ஹரிராமன் அவர்கள். அதற்கு மூல காரணகர்த்தா நமது கோவை கிழக்கு மாவட்ட மண்டல செயலாளர், கிழக்கு மாவட்ட தலைவர் ஐயனார் பாலக கணேசன், நம்ம மண்டல தலைவர் சுதர்சன் போன்ற நிர்வாகிகள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுக்கு நிறைய அந்த மண்டலத்தில் நிறைய நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். எங்களை பொறுத்தளவில் நானும் பொதுச் செயலாளர் அவர்களும் வானூர்தி மூலம், அதாவது ஃப்ளைட்டில் கோயம்புத்தூர் போனோம். அங்கே எங்களுக்கு நிறைய வாகனங்கள் மூலமாக வாகனத்தில் அணிவகுப்பு நடத்தி வரவேற்பு கொடுத்தார்கள். விமான தளத்திலேயே நிர்வாகிகள் சால்வை அணிவித்தார்கள். ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஊர்வலமாகத்தான் அந்த ஆலயத்திற்கு சென்றோம். அந்த ஆலய நிகழ்ச்சிகள், இந்த புகைப்படத்தை பாருங்கள், யாரும் டெலீட்லாம் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அற்புதமாக செய்தார்கள். அதாவது தேர் வடம் பிடிப்பதற்கு நிகழ்ச்சி என்றாலும் எங்களுக்கு ஆள் உயர மாலை அணிவித்து, கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து, அந்த கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி மிக பிரமாதமாக நடத்தியிருந்தார்கள். அதே மாதிரி ஹரிராம் அவர்களுடைய சொற்பொழிவு மிக சிறப்பாக இருந்தது. அவர்களும் நமது வணிக குடும்பத்தில் பிறந்தவர்கள் அல்லவா, நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் வரலாறுகளை மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். எனக்கு மிக பெருமையாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அவ்வளவு அற்புதமாக எந்த விதமான பின்னணி நோக்கம் இல்லாமல் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் வளர்ச்சிக்காக முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். நானெல்லாம் ஐயனார் அவர்களையும் நமது பாலகிருஷ்ணன் அவர்களையும் சுதர்சன் அவர்களுடைய பங்கு மிக அளப்பரியது, மிக அளப்பரியது. பெரிய அளவில் முயற்சி செஞ்சுருக்காங்க. நிர்வாகிகள் முழு அளவில் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால தான் எல்லா நிர்வாகிகளுக்கும் நாம் அந்த மரியாதைகளை இந்த ஆடியோவில் நான் போட்டிருக்கேன், வீடியோவில் போட்டிருக்கேன். அதே மாதிரி அந்த விருந்தோம்பல் மிக அருமையாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். திரும்ப வரும்போது முதல் நாளே பொதுச் செயலாளர் அவர்கள் ஃப்ளைட்டில் வந்திருந்தாங்க. நான் கூட ஒரு 2-3 நாள் அங்கே இருந்து இந்த சிறப்பு மலர் வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு நான் ப்ரோக்ராம் போட்டிருந்தேன். ஆனால் அந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஃபோன் செய்யும்போது திருப்பூர் மாவட்ட தலைவர் ஆர்த்தி செல்வன் அவர்களுக்கு சிறு விபத்து ஏற்பட்டு கால் உடைந்திருந்தது. சரி, சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நானும் உடனே திரும்பணும்னு சொல்லி அடுத்த நாள் இன்றைய காலை வானூர்தி மூலமே நான் புறப்பட்டு வந்தேன். வானூர்தி பிரயாணம் மிக தெளிவாக இருந்தது. என் கூட பயணித்ததை பாருங்கள், பள்ளி மாணவர்கள் எங்கேயோ டூர் வர்றாங்களா, அவ்வளோ பேரும் ஃப்ளைட்டில் வந்திருந்தாங்க. ஃப்ளைட்டில் வரும்போது ஒரு ஃப்ளைட் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் தாமதமாச்சு. ஏதோ இறங்குறதுக்கு சிக்னலாக இருந்ததுனால அந்த கடற்கரை ஓரமாக ரவுண்டு ஒரு 2 ரவுண்டு அடித்தது. அதையெல்லாம் அந்த வானூர்தியிலேருந்து அந்த கடற்கரைகள், சென்னை நகரம், அந்த கோவை நகரங்களெல்லாம் பார்க்கும்போது மிக சிறப்பாக இருந்தது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம அந்த ஆலயத்திற்கு நம்மளால் முடிந்த உதவிகளை கூட, பொருள் உதவி கூட நமது நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து எங்களை அழைத்து மொத்தமாக அதை வழங்கிய நிகழ்ச்சிகள், அதே போல் அவர்கள் வழங்கிய அருளுரை, அப்பப்பா வாழ்க்கையில் நினைக்க முடியாத அருள் பெற்று வந்திருக்கிறோம் என்பதை நான் நினைத்து பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்ச்சியை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல நிகழ்ச்சிகளை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொண்டால்தான் எனக்கு ஒரு நிம்மதி. அதற்காகத்தான் நான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு பகிர்கிறேன்.
நாம் எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பமாக செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கோவை மண்டல நிர்வாகிகள் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். எந்த நிகழ்ச்சி என்றாலும் அதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடிலே இருக்கிறோம். ஐயாவின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். சாதி சமுதாயத்தை உடைத்தெறிந்து எங்கும் சமத்துவம் என்று முழக்கமிட்ட ஐயா வைகுண்டர் அவர்கள் நாமத்தை திருநீர் எப்படி ஓங்காரமாக பூச வேண்டும் என்று எடுத்துச் சொன்னார்கள். தலையில் தலப்பாகை எப்படி கட்ட வேண்டும், ஏன் கட்ட வேண்டும் என்ற உதாரணங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி ஒரு சமுதாய விழிப்புணர்வு சிற்பியாக செயல்பட்டார்கள். அவர்களுடைய ஆழத்தில் சென்று வருவது எங்களுடைய கொடுப்பனை. எங்களை அழைத்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார்.